ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நம்மளுடைய prime time serial marriage track வந்து முடிஞ்சிருக்கு. தெரியும் சிந்து பைரவியுடைய சீரியல் மேரேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பைரவியுடைய மேரேஜ் முடிகிற மாதிரி ப்ரோமோ பார்த்தாச்சு. பட் சிந்துக்கு எப்படி மேரேஜ் நடக்கும் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பா இயருடைய ட்ராக்கை தான் அப்படியே எடுத்திருக்காங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. பட் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஆஹ் எங்க சிந்து அப்படின்னு தேடிட்டு இருந்த நேரத்துல நம்மளுடைய இவர் சிவாவுடைய கார்ல தான் அவங்க இருந்திருக்காங்க போல. இந்த ப்ரோமோ பார்க்க முடியுது. எஸ், அங்க காரை திறந்த உடனே பெரிய ஷாக்கிங்ல இருக்காங்க. போலீஸ் எல்லாம் பாரு புடிச்சாச்சு அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அந்த காருக்குள்ள சிந்து மயங்கி இருக்கிற மாதிரி சீன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் மீட்டு கொண்டு போய் அஹ், மண்டபத்துக்கு போனாங்க அப்படின்னா அப்புறம் சிந்துவுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா யாரு சிவா தான் பிடிச்ச கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ட்ராக் மூவ் ஆகும். நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸும் பார்க்க முடியுது, என்னப்பா ஐயாயிரம் காப்பி அடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் நானுமே கூட ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். பட் எனிவே அதை மறந்துட்டு அடுத்த எபிசோட்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறதான். இதுல எந்த மாதிரி சுவாரஸ்யம் அவங்க டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க கண்டிப்பாக திங்க் பண்ணி அதில் சேஞ்சஸ்க்கு அப்புறம் மாற்றி ஆகணும். ஆஃப்டர் மேரேஜ் ட்ராக் அவங்க கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தே ஆகணும். ஏன்னா அதே மாதிரி இயர் மாதிரி பிளான் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதான். மேரேஜ் தான் அப்படி கொண்டு வந்துட்டீங்க, ட்ராக் ஆச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக அதை கொண்டு வருவாங்க நம்பிக்கை இருக்கு. டிஆர்பியுமே பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக டவுன் ஆயிருச்சு லாஸ்ட் வீக். அதாவது ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட வாங்கியிருந்தாங்க. அது தொடர்ந்து கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சது. பட் லாஸ்ட் வீக் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்துச்சு. ஹோப் அதை கண்டினியூ பண்ணி இந்த வாரமே அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுக்கணும். ஏன்னா மேரேஜ் ட்ராக் போகுது அப்படின்ற ஒரு பெரிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ இருந்தால் மட்டும்தான் அந்த டென் ஓ கிளாக் வந்து சர்வே பண்ணுவாங்க. ஒரு நல்ல சீரியல் கொஞ்சம் ஹை வோல்டேஜ் ட்ராக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி லைனாக கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆடியன்ஸ் மத்தியில் இன்னுமே ரீச் ஆயிரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ டிஆர்பி வெரி இம்பார்ட்டன்ட் இப்போ இருக்கிற கட்டத்தில். ஏன்னா ஆஹ் நம்ம வந்துட்டு மெயின் பிரைம் டைம்ல ஒரு சில சீரியல்ஸை ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு டென் ஓ கிளாக் ஸ்லாட்ல அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக விட்டுறக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். டென் ஓ கிளாக் ஸ்லாட் அப்படிங்கிறது அங்கே ரேட்டிங் டவுன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஓவரால் இம்ப்ரெஷன் பெரிய அடி வாங்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ரொம்ப நாளாக வந்துட்டு அவங்க நினைத்தால் நிலைக்கும் சீரியல் வந்து செகண்ட் பொசிஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இவங்க கொஞ்சம் ஏதாச்சும் பண்ணா மட்டும்தான் அவங்க அந்த பொசிஷனுக்கு வர முடியும், அந்த செகண்ட் ஸ்லாட் லீடர் பொசிஷனுக்கு. ஸோ கண்டிப்பாக சிந்து பைரவி மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறது தான். எப்பப்பெல்லாம் அந்த செகண்ட் ஸ்லாட் லீடர் போகுதோ அப்பப்பெல்லாம் சேனலுக்கு அந்த க- அந்த பாயிண்ட் மேல கன்சிடர் ஆகும். இப்போ செவன் ஓ கிளாக் போயிருச்சு, கண்டிப்பாக அவங்க ஹை வோல்டேஜ் ட்ராக் இறக்குறாங்க ஒரு பக்கம். அதே போல டென் ஓ கிளாக்லேயும் இப்போ போயிருச்சு. ஸோ அவங்க ஏதாச்சும் ஹை வோல்டேஜ் ட்ராக் இறக்கி டிஆர்பி பேக் ஆனால் மட்டும்தான் சேனல் ஓரளவுக்கு விட்டு வைப்பாங்க அப்படிங்கிறதா. ஸோ பாப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஸோ நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் உங்கள்கிட்ட நெக்ஸ்ட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.